நாம் எடுத்துக்கொள்ளலாம். லூக்கா சுவிசேஷத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அவர்கள் அவரை நோக்கி, நீர் எங்களுடனே தங்கியிரும், சாயங்காலமாயிற்று, பொழுதும் போயிற்று என்று அவரை வருந்தி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது அவர் அவர்களுடனே தங்கும்படி உள்ளே போனார். இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்துட்டார். அவர் உயிர்த்தெழுந்ததை அவருடைய சீசர்கள் கூட என்ன செய்யல, கண்டுபிடிக்க முடியல. மூன்று வருஷம் அவரோடு கூட இருந்திருக்கிறாங்க. எத்தனை வருஷம் இருந்தாங்க? மூன்று வருஷம் இயேசுவோடு கூட நடை போட்டிருக்கிறாங்க. எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, சாப்பிட்ருக்கிறாங்க, தூங்கியிருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவர் உயிர் தெழுந்ததும் சீசர்களுக்கு தெரியல அவர் உயிர் தெழுந்துட்டார், அவர் சொன்ன மாதிரி அவர் உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. மரியாளுக்கும் தெரியல, சீசர்களுக்கும் தெரியல. இப்போ எம்மாவூருக்கு ரெண்டு சீசர் என்ன பண்ணுறாங்க, போய்கிட்டு இருக்கிறாங்க. எம்மாவூருக்கு ரெண்டு சீசர் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் வாய் திறந்து சொல்லுங்களேன், போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது இயேசுவும் அவர்களோடு கூட போகிறார். இயேசு என்ன செய்கிறாரு, அவரோடு அவர்கள் அந்த ரெண்டு பேரோடு இவங்க பேர் பேசிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் பேசிட்டு போகும்போது அவங்களுக்கு புரிய இயேசு தான் கூட வராருன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யல, தெரியல. யோசிச்சு பாருங்க. இப்போ நம்ம கூட நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்தால், இல்லை நம்ம ஃப்ரெண்டு கூட வந்தால் நமக்கு தெரியுமா தெரியாதா? நல்லா பழகினவர் இப்போ தான் ஊருக்கு போய் ஒரு மூணு நாள் ஆச்சு, திருப்பி வந்துட்டார். அப்போ அவர் நம்ம கூட வரா, நமக்கு புரியுமா புரியாதா, தெரியுமா தெரியாதா? இயேசு கூட இருந்தார், இப்போ இறந்துட்டார், இறந்து இப்போ உயிரோட உயிர் தெழுந்துட்டார். அவருக்கு தரிசனமாகிறார். என்ன செய்கிறாரு? தரிசனமாகிறாரு. பேசுகிறாங்க, எல்லாமே நடக்குது. அவங்க கூடவே நடந்து போகிறாரு, பேசி எல்லாம் செய்கிறாரு. ஆனால் இவங்களுக்கு என்ன செய்யலை, அது இயேசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. நிறைய நேரத்தில் நம்ம கூட இயேசு நடந்து வரும்போது நமக்கு தெரிகிறதில்லை அவருக்கு நம்ம கூட வருகிறது. அல்லேலூயா. அவர் கண்டுபிடிக்கணும் அவர் நம்ம கூட இருக்கிறதை.
அவர் நம்ம கூட நடை போடுகிறவர், நம்மோடு கூட உலாவுகிறவர், நம்மோடு கூட பேசுகிறவர். உண்மையிலேயே அந்த அனுபவம் வந்து நமக்கு அது ஒரு உயர்ந்த, நம் விரும்ப வேண்டிய ஒரு அனுபவம். நம்ம கூட இயேசு நடந்து வரும். அது உண்மையிலே ஆச்சரியமான காரியங்கள். அது நம்ம கூட அப்படியே பேசிட்டு வருவார் வழியில். உண்மையிலேயே அதெல்லாம் ஆச்சரியமான காரியங்கள், நன்மை. நம்ம விரும்பணும், விரும்பினாதான் நடக்கும். என்ன செய்யணும்? பக்கம் சொல்லுங்க பாருங்க, ஆண்டோடு நடக்க விரும்பணும்.